இந்திய அரசியலமைப்பின் முகவுரை அல்லது முகப்புரை அப்படின்னு சொல்லப்படுகிற Preamble பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இந்த ப்ரியாம்பிள்ங்கிறது ஒரு சின்ன டாபிக் தான். ஆனால் நிறைய முறை இதுல இருந்து கேள்விகள் tnpsc எக்ஸாம்ல வந்திருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இதை நம்ம படிச்சுக்கலாம். இந்த ப்ரியாம்பிள்ங்கிறது தான் கான்ஸ்டியூஷனுக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன் அல்லது ப்ரிஃபேஸ் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து முதல் முதலாக அமெரிக்கா நாடு தான் தன்னுடைய கான்ஸ்டியூஷன்ல இந்த ப்ரியாம்பிள்ங்கிறத சேர்த்திருந்த இருந்துச்சு. அதன் பிறகு பல நாடுகள் அதை ஃபாலோ பண்ணி பண்ணியிருந்தாங்க. அதில் இந்தியாவும் ஒரு நாடு. Essence or summary of constitution அப்படின்னு சொல்லலாம். இதுதான் இந்த கான்ஸ்டியூஷனுடைய ஒரு சாராம்சம். இந்த ப்ரியாம்பிள்ங்கிறது எதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதிமூணாம் தேதி நேரு ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருப்பார். குறிக்கோள் தீர்மானம், அதாவது அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன். அந்த பேர்லேயே நமக்கு இருக்கும். அதாவது நம்ம கான்ஸ்டியூஷன் எதன் அடிப்படையில் இருக்கணும், அதனுடைய குறிக்கோள் என்னவாக இருக்கணும், எல்லாருக்கும் சமத்துவம் கிடைக்கணும், சமதர்மம், மத சார்பற்ற, இப்படிலாம் சில விஷயங்கள் அதில் இருக்கும். மத சார்பற்ற லேட்டாக தான் சேர்த்தாங்க, மற்ற விஷயங்கள் எல்லாமே இருக்கும். இந்த கான்ஸ்டியூஷனுங்கிறது இதை பேஸ் பண்ணி இருக்கணுங்கிறத அவர் அந்த டைம்ல ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருப்பாரு. அது எந்த எதிர் எதிர்ப்பும் இல்லாமல் அந்த இந்தியன் கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியால ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருடம் அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதை பேஸ் பண்ணி தான் இந்த டிராஃப்டிங் கமிட்டி, அதாவது இந்தியன் கான்ஸ்டியூஷன் இருக்கிற டிராஃப்டிங் கமிட்டி அந்த கான்ஸ்டியூஷனையே உருவாக்கி இருப்பார்கள். ஸோ அந்த தீர்மானம் தான் அடிப்படை, நேருவுடைய அப்ஜெக்டிவ் ரிசல்யூஷன். இந்த Preamble இது வரைக்கும் ஒரே ஒரு முறை மட்டும் திருத்தப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தின்படி. இந்த நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தங்கிறது ஒரு பெரிய நிறைய திருத்தங்கள் அதில் நடந்திருக்கும். அது ஒரு மினி கான்ஸ்டியூஷனே சொல்லலாம். அதுல ஒரு திருத்தம் இது என்னன்னா, இந்த சோசியலிஸ்ட், செக்குலர் அண்ட் இன்டெகிரிட்டி அப்படிங்கிற மூணு வார்த்தையை இதுல சேர்த்திருப்பாங்க இந்த ப்ரியாம்பிள்ங்கிறத. அதுக்கு முன்னாடி இந்த மூணு வார்த்தை இருந்திருக்காது. இந்த ப்ரியாம்பிளை பத்தி என் ஏ பல்கிவாலா அப்படிங்கிறவரு ஒரு கான்ஸ்டியூஷனல் எக்ஸ்பர்ட், அவர் ஒரு அரசியல் அமைப்பில் உள்ள ஒரு நிபுணர். அவர் சொல்லியிருக்கிறது ஐடென்டிட்டி கார்டு ஆஃப் கான்ஸ்டியூஷன், இதுதான் கான்ஸ்டியூஷனுடைய அரசியலமைப்பினுடைய ஒரு அடையாள அட்டைன்னு அவர் சொல்லியிருப்பார். இந்த கேள்வியும் நிறைய முறை tnpsc எக்ஸாம்ல கேட்டிருக்கிறாங்க. ஐடி கார்டு ஆஃப் கான்ஸ்டியூஷன் சொன்னது யார் அப்படின்னு. பல்கிவாலா சொன்னது மாதிரியே இன்னும் நிறைய பேர் இதை குறித்து கருத்து சொல்லியிருப்பாங்க. இந்த இந்த இப்போ டிஸ்பிளே ஆகிற இந்த இதெல்லாத்தையுமே நம்ம மனப்பாடம் பண்ணி ஆகணும். ஏன்னால் அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் இது மேட்ச் the ஃபாலோயிங்ல கேட்பாங்க, அல்லது கீழ்கண்டவற்றில் இதெல்லாம் யார் சொன்னதுன்னு கேட்பாங்க. இதெல்லாம் அடிக்கடி இதை கேட்டிருக்கிறாங்க. அதனால நாம் இதை பைக்காட் பண்ணி தான் ஆகணும். கே எம் முன்ஷி அப்படிங்கிறவர் ஜாதகம், ஹோரோஸ்கோப் ஆஃப் நம்மளுடைய ஜனநாயக குடியரசு இறையாண்மைக்குரிய ஜாதகம் அப்படின்னு இந்த ப்ரியாம்பிளை பற்றி சொல்லியிருப்பாரு.
பண்டிட் தாக்கூர் தாஸ் பார்கவா அப்படிங்கிறவர் தான் நிறைய இதை பற்றி சொல்லியிருப்பார். இது வந்து ஒரு ஜுவல் செட், அதாவது பொற்களஞ்சியம் இருப்பார். Key to the constitution, most precious part of the constitution. அப்புறம் இது வந்து ஒரு ப்ராப்பர் யார்ட் ஸ்டிக், இது ஒரு சரியான அளவுகோல் நாம மெஷர் பண்ணிக்கிறதுக்கு அப்படின்லாம் இவர் சொல்லியிருப்பார். இந்த பார்கவாங்கிறவர் இந்தியன் கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில் மெம்பராக இருப்பார். அடுத்தது சர் ஏர்னஸ்ட் பார்க்கர். இவர் வந்து கான்ஸ்டியூஷனுங்கிறது key note to the constitution அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இவர் ஒரு இங்கிலீஷ் பொலிட்டிக்கல் சயின்டிஸ்ட் இவர். அடுத்தது ஹிதயதுல்லா. இவர் ஒரு முன்னாள் சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி, இந்தியாவினுடைய தலைமை நீதிபதி. அவர் சொன்னது இது ஒரு சோல் டு the constitution அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த பிரியம்பிள்ல முக்கியமான இன்கிரீடியன்ஸ் அல்லது ஒரு காம்பனன்ட்ஸ், முக்கிய கூறுகள் ஒரு நான்கு உள்ளது. அதுல முதல் விஷயம், அதிகாரம் யாருக்கு? இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி முழு அதிகாரம் சோர்ஸ் ஆஃப் அத்தாரிட்டிமாக அது யாருக்கு? அது மக்களுக்கு அப்படின்னு தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. Preamble ஆரம்பிக்கிறதே we the people of India, இந்திய மக்களாகிய நாம் அப்படின்னு தான் ஆரம்பிக்கும். இரண்டாவது, இந்திய நாட்டின் இயல்பு, நேச்சர் ஆஃப் இந்தியன் ஸ்டேட். இந்திய நாடு இறையாண்மை மிக்க சமதர்ம மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு நாடு என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கும். இந்த ஆர்டர் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இறையாண்மை, சமதர்ம, மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு. ஏன்னா tnpsc கேள்விகள்ல அதிக முறை இந்த கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அது என்ன ஆர்டர்ல இருக்கும்? அவங்க மாத்தி மாத்தி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இறையாண்மை, ஜனநாயக, மதச்சார்பற்ற, சமதர்ம குடியரசு, இன்னொரு ஆப்ஷன் ஜனநாயக, இறையாண்மை, மதச்சார்பற்ற, சமதர்ம, இப்படின்னு மாத்தி மாத்தி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஆர்டர் நல்லா பைகட் பண்ணிக்காங்க. இது ஒவ்வொன்றை பற்றி நான் முடிஞ்ச அளவு ஷார்ட்டாக சொல்கிறேன். பாலிட்டி கிளாஸில் நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இறையாண்மை. இறையாண்மை, இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க நாடாக எந்த டேட்ல இருந்து வந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அந்த அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வரும்போது தான் இந்தியா ஒரு இறையாண்மை கொண்ட நாடாக மாறிச்சு. இறையாண்மை அப்படின்னா என்ன? இந்தியா மேல வெளிநாட்டினர், வெளிநாடு எந்த நாடும் அதிகாரம் செலுத்த முடியாது, ஆதிக்கம் செலுத்த முடியாது. இந்தியாவுக்கு ஒரு வெளியுறவுத்துறை, ஒரு வெளியுறவுத்துறைக்குன்னு ஒரு பாலிசி இருக்குங்க, எக்ஸ்டர்னல் அஃபேர் பாலிசி. எந்த நாட்டுக்கும் அடிமை கிடையாது அப்படின்றது தான் ஒரு இறையாண்மை மிக்க நாடுன்னு அர்த்தம். நாம யாருக்கும் எந்த நாட்டுக்கும் கட்டுப்பட தேவையில்லை அப்படிங்கிறது தான். நம்மளே அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கலாம், நம்மளே இங்க உள்ள எப்படி ஆட்சி பண்ணணும், இந்த மக்களுக்கு எப்படி இருக்குங்கிறது இந்தியாவே முடிவெடுத்து கொள்ளலாம். வேற எந்த வெளிநாட்டினரும் இங்கே வந்து வர முடியாது. இங்குள்ள உள் விவகாரம் இல்லை, அவங்க தலையிட முடியாது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது இந்த இறையா. இரண்டாவது சமதர்மம், அதாவது சோசியலிசம். இந்த சோசியலிசம்னா சில பேர் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா அதாவது சோசியலிசம்லேயே ரெண்டு வார்த்தை, ரெண்டு டைப்.
டெமோக்ராட்டிக் சோசியலிசம், கம்யூனிஸ்டிக் சோசியலிசம். எல்லாருமே நினைக்கிறது இந்த கம்யூனிஸ்டிக் சோசியலிசத்தை தான் புரிஞ்சுப்பாங்க. அந்த கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்டிக் சோசியலிசம்னா எல்லாத்தையும் அரசுடைமை ஆக்குறது, எல்லா தனியார் சொத்துக்களையும் சரி, எல்லாமே நாட்டுடைய ஆக்கு நாட்டுடைமை ஆக்கப்படணும். இதுதான் அந்த கம்யூனிஸ்டிக் சோசியலிசம். ஆனால் நம்ம நாட்டில் ஃபாலோ பண்ணுறது டெமோக்ராட்டிக் சோசியலிசம். இந்த இடத்துல சோசியலிஸ்ட் சோசியலிசம் அப்படிங்கிற வார்த்தை ஏன் வருதுன்னா, ஜனநாயக சமதர்மம். அதாவது இந்த நா ரொம்ப தெளிவாக சொல்லணும்னா, இந்த நாட்டினுடைய சொத்து மற்றும் வருவாயின் பயன்கள் எல்லா தரப்பு மக்களையும் சென்றடைய வேண்டும் அப்படிங்கிறதான் இங்க சமதர்மம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த சமதர்மம் அப்படிங்கிற வார்த்தை முதல்ல இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்க போது இல்லை, அந்த முகப்பு அந்த பிரியாம்பில்ல இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தின்படி இந்த வார்த்தை சேர்த்து கொள்ளப்பட்டது. மூன்றாவது மதச்சார்பற்ற. இந்த மதச்சார்பற்றனா இதுவும் சில பேர் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. எந்த இந்தியா வந்து எந்த மதத்தையும் ஏற்றுக்கொள்வதில்லை அப்படின்றத அர்த்தம் கிடையாது. எல்லா மதத்தையும் சரிசமமாக பாவிப்பது, அதுதான் இதுக்குரிய அர்த்தம். எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தையும் இந்திய அரசாங்கம் உருவாக்கவோ அதுக்கு அங்கீகரிக்கவோ கூடாது. அஃபிஷியலாக அவங்க இந்த வேலையை பண்ணக்கூடாது. எல்லாருக்கும் மத சுதந்திரம் உண்டு, அவரவர் ஃபாலோ பண்றது. மதச்சார்பற்ற அப்படின்னா எல்லா மதத்தையும் சரிசமமாக நடத்துவது, இதுதான் இந்தியாவுடைய கொள்கை. அடுத்தது ஜனநாயகம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச சொல் தான். இந்த மக்களாட்சி அப்படிங்கிறது மக்களின் மூலம் மக்களுக்காக மக்களால் ரூல் பண்றது, ஆட்சி செய்கிறது தான் இந்த ஜனநாயகத்தை குறிக்குது. இறுதியாக குடியரசு. இந்த குடியரசுங்கிறது இப்போ முடியரசு அப்படின்னா மன்னர் ஆட்சி, அது மன்னர் அவருடைய வாரிசு அடுத்த மன்னர் அப்படி வரும். இந்தியா வந்து அப்படி கிடையாது, மன்னர் ஆட்சி கிடையாது. இங்கே குடியரசுக்குன்னு ஒரு தலைவர் இருக்கிறார். இது ஒரு குடியரசு மிக்க நாடு. அந்த தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவது மக்களால் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். மக்கள் யாரும் டைரக்டா ஓட் பண்றதில்ல. மக்கள் ஓட் பண்றது எம்எல்ஏக்களுக்கும் எம்பிக்களுக்கும். அவங்க குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதனால இந்தியா வந்து ஒரு குடியரசு நாடு அப்படின்னு இருக்குது. இந்திய அரசியலமைப்பின் நோக்கம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஜஸ்டிஸ் இருக்கணும். அதாவது சோசியல் எக்கனாமிக்கல் பொலிட்டிக்கல் ஜஸ்டிஸ், சமூக பொருளாதார நீதி எல்லாருக்கும் கிடைக்கணும். சுதந்திரம், லிபர்ட்டி, தனிநபர் சுதந்திரம் இருக்கணும். சமத்துவம், ஈக்குவாலிட்டி, எந்த மத ஜாதி வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்கும் சமத்துவம், சம வாய்ப்பு கிடைக்கணும். சகோதரத்துவம், ஃப்ராட்டர்னிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரையும் சகோதரத்துவம், இந்த நாட்டு மக்கள் எல்லாரும் சகோதரத்துவமாக இருக்கணும். அதாவது ஜாதி வேற்றுமை இதெல்லாம் இருக்கக்கூடாது. தனிநபரின் கண்ணியத்துடன் இருக்கணும். ஏன்னா இந்த ஃப்ராட்டர்னிட்டி தான் தேசிய ஒற்றுமை. உங்களுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு ஒருமைப்பாடு, இன்டெகிரிட்டியை ப்ரொமோட் பண்ணும். ஸோ அந்த தீண்டத்தகாமையெல்லாம் இருக்கக்கூடாது, எல்லாரும் சகோதரத்துவமாக இருக்கணும் அப்படின்னு இந்த இந்திய அரசியலமைப்புடைய நோக்கம்.
நான்காவது கூறு, இந்த இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள், அது இருபத்தாறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. நம்ம அந்த மேக்கிங் ஆஃப் கான்ஸ்டிடியூஷனில் நம்ம படிச்சிருக்கோம். இந்த முகவுரை குறித்து சில வழக்குகள் நடந்தது. இது அதிக முறை tnpsc கேள்வியில் கேட்கப்பட்ட கேள்வி. எந்தெந்த வழக்குகள் எப்போ நடந்தது, அதில் என்ன சொன்ன சொல்லப்பட்டது அப்படின்னு. இந்த பிரியாம்பிள்ங்கிறது இந்திய அரசியல் அமைப்பு அந்த முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஆர்டிகிள்ஸ் இருக்குது. அரசியலமைப்பின் ஒரு பகுதியா ஒரு பகுதி இல்லையா, இதை வந்து கோர்ட்டு நடைமுறைப்படுத்த முடியுமா, இது வந்து அதிகாரம் செலுத்துமா அப்படின்லாம் கேட்டிருந்து. இந்த பிரியாம்பிள்ங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இது வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷன், ஒரு சம்மரி. ஸோ முதல் முதலில் இதில் வழக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் வருஷம் பெருபாரி ஒன்றிய வழக்குன்னு ஒன்று வந்தது. அதில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது அரசியலமைப்புடைய பகுதி அல்ல, இந்த இண்டெக்ஸ் இது வந்து இந்த ப்ரிபேஸ்ங்கிறது இது தனி, அரசியலமைப்பு தனி, இது தனி அப்படின்னு அதில் தீர்ப்பு வந்துடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு கேசவானந்த பாரதி வழக்கில் இல்லை இல்லை இது முகவுரைங்கிறது அரசியலமைப்பில் உள்ள ஒரு பகுதி அப்படின்னு தான் வந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல எல்ஐசி ஆஃப் இந்தியா அப்படிங்கிற கேஸ்லயே வந்து கன்ஃபார்மாக சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு, இது வந்து அரசியல் அமைப்பின் ஒரு பகுதி அப்படின்னு சொல்லிடுச்சு. ஸோ இப்போ வரைக்கும் கரண்ட்ல என்ன இருக்குதுன்னா, முகவுரைங்கிறது அரசியல் அமைப்பின் ஒரு பகுதி. இதை வந்து நீதிமன்றங்கள் மூலம் நடைமுறைப்படுத்த முடியாது. இது வந்து சட்டமன்றத்தின் மேல அதிகாரமும் செலுத்த முடியாது. இதுதான் Preamble. இந்த Preamble குறித்து இன்னைக்கு நம்ம என்னென்ன பார்த்தோம்னா, அது எதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது அப்படின்றத பார்த்தோம். அதை குறித்து ஒவ்வொருத்தரும் என்னென்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தோம். இதனுடைய நோக்கம் என்ன, அந்த கூறுகள் என்ன, இந்திய அரசியலமைப்பின் நோக்கம் என்ன, அது நேச்சர் ஆஃப் இந்தியா, இந்தியாவுடைய தன்மை என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். அதன் பிறகு Preamble குறித்து நடந்த வழக்குகள் குறித்தும் பார்த்தோம். ஸோ இதை பற்றி நல்லா படிச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு போட்டித் தேர்வினுடைய கேள்வித்தாளை எடுத்து நீங்கள் பாருங்கள். அந்த எந்த கொஸ்டின் பேப்பரில் இருந்தாலும் சரி, Preamble பற்றி என்ன கேள்வி கேட்டாலும் இப்போ உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா இதை தாண்டி வேற எந்த கேள்வியும் வராது. இனிமேல் Preamble பற்றி எந்த கேள்வி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். நன்றி.